நம்ம சேனல் பார்க்குற எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம ஒரு பட்டி வெ வெட்டுறதுக்கான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது பிகினர்ஸாக இருக்கிறவங்க எல்லோரும் என்ன செய்வாங்க அப்படின்னா, அகலத்தையும் உயரத்தையும் அழகாக பட்டியை வெட்டி எடுத்துருவாங்க. அதை தைக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட குறைய நம்ம தைச்சிட்டோம்னா ஏற்ற இறக்கம் க வந்துடும். சைட் ஜாயின் பண்ணும்போது நம்மளுக்கு அந்த ஏற்ற இறக்கம் இடிக்கும். அதனால் நீங்கள் அப்படி பண்ணாதீங்க. நம்ம இருக்கிற பட்டியை அப்படியே அந்த ஷேப் மட்டும்தான் நம்ம வரைஞ்சி வெட்டிக்கிறோம். உயரத்தையோ அகலத்தையோ நான் வெட்டலை, இருக்கிற துணியை அப்படியே வச்சு நான் இப்போ ஜாயின் பண்ண போகிறேன். பாருங்கள், ஜாயின் பண்ணும்போது எப்போதும் ஒரு அரை இன்ச்சு வெளியில் விட்டு தான் நீங்கள் அந்த ஷேப்பை ஜாயின் பண்ணணும். ஏன்னா கொக்கிப்பட்டி பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஏற்ற இறக்கம் கொடுக்கும், இழுத்த மாதிரி ஒரு ஏற்ற இறக்கம் கொடுக்கும். அதனால் இப்படி ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு ஈவனாக கிடைக்கும். கொஞ்சம் பிசுறு தான் தெரியும், நீங்கள் அதை வெட்டிடலாம். வெட்டிட்டுனா ஈவன் ஆகிடும். பாருங்கள், என்கிட்ட வந்து ஒரு லைனிங் கிளாத் தான் இருந்தது, ஸ்டிப்பான ஒரு கிளாத் இல்லை. இந்த லைனிங் கிளாத்தை வச்சே நான் ஸ்டிப்பான ஒரு பட்டியை நான் இதில் தைக்கிறேன். பாருங்கள், சின்ன சின்னதாக கட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு சுருக்கம் இல்லாத வளையும். திருப்பி பார்த்துட்டு ஒரு படிமான தையலை போட்டுக்கோங்க. நீங்கள் நாலு மடிப்பு நேர் கட்டிங் ப்ளவுஸ் நீங்கள் கட்டிங் போட்டிங்கன்னா இந்த மாதிரி மே உள்பட்டி வரலைனா கூட மேல் பட்டி உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது இன்ச்சு ப்ளவுஸ் நான் ஒரு மீட்டரில் கட் பண்ணி தைக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு வேணுன்னா அந்த லிங்க்கு நான் கீழே கொடுக்குறேன், நீங்கள் லிங்க்கில் போய் பாருங்கள், அந்த கட்டிங் எப்படி இருக்குன்னு நீங்களும் கற்றுக்கோங்க. பாருங்கள், இப்போ பின்பக்க உயரத்தை நம்ம சரியாக முன்பக்க உயரத்தில் அளந்துக்கலாம். பாருங்கள், சைட் ஜாயின் பண்ணுறது ரெண்டும் ஈவனாக இருக்கிற மாதிரி ஒரு அர்க்கட் போட்டுக்கோங்க. இப்போ சைடில் நம்ம கரெக்டாக அளவு வச்சாச்சு. இப்போ கொக்கிப்பட்டி பக்கம் அளவு எடுக்கிறோம். பாருங்கள், கழுத்து பீஸ் வைக்கிறதுக்கு இடம் விட்டுட்டு கொக்கிப்பட்டியை கரெக்டாக அளவு எடுத்துக்கலாம். அந்த இடத்துல ஒரு அர்க்கட் போட்டுக்கோங்க. பாருங்கள், நம்ம கொக்கிப்பட்டியில் அர்க்கட் போட்டதுலேருந்து சைட் ஜாயின் பண்ணுற இடத்துல அர்க்கட் போட்ட வரைக்கும் மடித்து தைச்சிக்கோங்க. துணியை வெட்டாதீங்க, இது சாதா லைனிங் துணி தான், ரொம்ப ரஃப்பாலாம் தெரியாது. இப்படி பட்டையாக மடித்து தைக்கும் போது உங்களுக்கு ஸ்டிப்பாக இருக்கும். பாருங்கள், ஒரே ஈவனாக மடித்து தைச்சிருங்க. பட்டி இப்போ திருப்பி பாருங்கள், எவ்வளவு ஸ்டிப்பாகவும் ஷேப்பாகவும் அழகாக வந்துருக்கு பாருங்கள். முக்கியமாக இதை மறந்துடாதீங்க, ஒரு படிமான தையல் அடியில் நீங்கள் போட்டே ஆகணும். ஏன்னா நம்ம தண்ணியில் போட்டு துவைக்கும் போதும் துவைச்சி யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு சுருண்டு வந்துடும் துணி. அதனால் இப்படி ஒரு தையலை போட்டுக்கோங்க, படிமான தையல். அப்போ தான் நம்மளுக்கு ஸ்டிப்பாக இருக்கும். இப்போ நம்ம தைச்சதை திருப்பி சைட் ஜாயின் கரெக்டாக இருக்கான்னு மறுபடியும் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், செக் பண்ணி பார்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கணும். ஏன்னா நம்ம சைட் ஜாயின் பண்ணும்போது ஏற்ற இறக்கம் வரக்கூடாது. அப்படி இருந்தால் இப்போயே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ சரியாக இருக்குது. நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.